வண்ணமுகிலே வாராயோ சங்கரேஸ்வரி அத்தியாயம் 20. திருமணத்திற்கு இன்னும் சிறிது நாட்களே இருப்பதால் அதற்கு தேவையான முகூர்த்த பற்று மட்டும் திருமாங்கல்யம் எடுக்க முடிவு செய்தனர். நல்ல சிவம் சிவகுமார் இருவரும் திருமண அழைப்பிதழ் கொடுக்கும் வேலை இருப்பதாக கூறி வர மறுக்க சந்தோஷம் என்று நினைத்த கார்த்திகேயன் தன் தங்கை, சித்தி, அன்னையை மட்டும் அழைத்து கொண்டு சென்றான். அதே நேரம் இங்கே ஜீவா வேலைக்கு செல்ல, ஆதிநாதன் நெருங்கிய சொந்தம் ஒன்றிற்கு அழைப்புதல் வைக்கச் செல்ல மற்ற அனைவரும் வந்தனர். ஒன்றாக சென்று அனைவரும் முதலில் இரு ஜோடிகளுக்கும் திருமாங்கல்யம் வாங்க, அன்றி கார்த்தி வேகமாக பேசியதில் மகிழந்தி அவனிடம் பேசாமலே இருந்தாள். பெரியவர்களுக்கு தெரியாமல் தமிழ் நிறைமதி இருவரும் ஜாடையிலும் விழியசைவிலும் ரகசியம் பேசுவது போல் பேசிக் கொண்டனர். எத்தனையோ முறை முயன்றும் தன்னிடம் பேசாமல் இருக்கும் மகிழந்தியை பேச வைக்க முயற்சி செய்யும் பணியில் இருந்தான் கார்த்திகேயன். பட்டை எடுக்க ஜவுளி கடைக்கு செல்ல அந்த இடத்தை கண்ட நிறைமதி மெல்ல தன்னவன் அருகில் வந்து, இந்த கடையில வச்சுதானே அன்னைக்கு அவ்வளோ ஆசையா அந்த பரணிக்கு நீங்க புடவை எடுத்து கொடுத்தீங்க முறைப்புடன் கேட்க, ஆமாடி, உனக்கு எப்படி தெரியும்? பரணி சொன்னாளா? நான் இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து உங்க பின்னாடி தான் சுத்திக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு நானும் எடுக்க வந்தேன், அப்பதான் பார்த்தேன். எனக்கு இன்னைக்கு நீங்க தான் கல்யாணம் பட்டு எடுக்கணும். நல்லா மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க சாமியாரா தான் இருக்கணும் சொல்லிட்டேன். அவனுக்கு மட்டும் கேட்குமாறு நிறைமதி மிரட்ட, அட்டி பாவி, ஏண்டியும் உனக்கு இந்த நினப்பு? அன்னைக்கு அந்த பிள்ளைக்கு எடுத்து கொடுத்ததுக்கு ஒரு காரணம் இருந்துச்சுல்ல? அந்த காரணம் எல்லாம் எனக்கு தேவையில்லை, நீங்க தான் எடுத்து தரணும் சொல்லிட்டேன். வேற யாரும் எடுத்து கொடுத்தாலும் நான் கட்ட மாட்டேன் கூறிவிட்டு முன்னே செல்ல மகிழந்தியுடன் கலந்து கொண்டாள். அவள் செல்வதை கண்டு சிரித்தவனோ, ஒரு புடவை என்னடி உனக்கு ஓராயிரம் புடவை கூட எடுத்து தர தயாரா தான் இருக்கேன் மனதிற்குள் நினைத்து கொண்டு நடந்தான் தமிழன்பன். அதன் பின் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து முகூர்த்த புடவை இருவருக்கும் எடுக்க, எனக்கென்னவென்று கரங்களை கட்டி கொண்டு நிற்கும் கார்த்திகேயனை கண்டு முறைத்தாள் மகிழந்தி. என்னடா இது, பார்க்கவே மாட்டிக்கான்னு நினைச்சா தள்ளி நின்னா இப்படி முறைக்கிறா, என்னவா இருக்கும் யோசனையுடன் நின்றவாறு இருக்க, தமிழோ தன் தங்கை அவன் தங்கை இருவருக்கும் பெண்களைப் போல் பார்த்து பார்த்து எடுத்து கொண்டிருந்தான். மகிழந்தியின் பார்வை அண்ணனை ஒருமுறை பார்த்து பின் தன்னை காண, ஓ புரிஞ்சு போச்சு, அவன் உதவி பண்றான், நம்ம சும்மா நின்னுக்கிட்டு இருக்கோங்கிற நினப்பு இவளுக்கு. உன் மனசு எனக்கு நல்லாவே புரியுது மயிலு, இப்ப பாரு இந்த மாம உதவிய. சட்டை காலரை தூக்கி விட்டு கொண்டு நினைத்தவாறு அங்கிருந்து நகர்ந்தான். திடீரென்று காணாமல் போன தன்னவனை விழிகளால் தேட அவளின் முன் கரங்களில் பழச்சாறுடன் வந்து நின்றான் கார்த்திகேயன். இந்தாங்க அத்தை, அம்மா, சித்தி, எல்லாரும் தாகமா இருப்பீங்களா, இதை குடிச்சிட்டு தெம்பா எடுங்க.
கூறியவாறு அனைவருக்கும் எடுத்து தர, எதுக்கு மாப்பிள்ளை நீங்க எடுத்துட்டு வர்றீங்க, அதான் கடையில வேலை பாக்குறவங்க தருவாங்களே கேட்டவாறு கிரிஜா எடுத்துக்கொண்டார். அவங்க கொஞ்சம் வேலையா இருக்காங்க அத்தை, அதான் சும்மா தானே இருக்கோன்னு நானே வாங்கிட்டு வந்துட்டேன் என்றவன் தன் தங்கைக்கு கொடுத்துவிட்டு மகிழுக்கு புன்னகையுடன் கொடுத்தான். அதனை வாங்கியலோ அவனின் முகத்தில் ஊற்றினாள் என்ன என்ற நினைப்பில் முறைப்புடன் வாங்கி கொண்டாள். எப்படி மயிலே நம்ம உதவி? உங்க அண்ணன் தான் உதவி பண்ணுவானா, நானும் பண்ணுவோம்ல அவளுக்கு மட்டும் கேட்குமாறு கூற, நீங்க செய்யற உதவிக்கு நான் காலத்துக்கும் மறக்க மாட்டேங்க, போங்க பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் கொடுங்க, அப்படியேவும் இந்த கடையில வேலைக்கும் சேர்ந்துக்கோங்க உதட்டை சுளித்து கொண்டு கூறினாள். ஓ, இது நல்ல ஐடியாவா இருக்கே, அப்ப நீங்க எடுங்க, நான் அது வரைக்கும் இந்த கடையில வேலை பாக்குறேன் என்றவாறு கையில் வைத்து கொண்டிருந்த டிராவை சுழட்டி கொண்டு சென்றான். அவன் இதுவரை செய்த செயலால் முறைத்து கொண்டு இருந்தவளோ இப்போது தான் கூறியதற்கும் சரி என்று செல்லவும் அவனை நினைத்து புன்னகை உதிர்க்க சென்றவனோ திரும்பி தன்னவளை கண்டு கண் சிமிட்டினான். மெரூன் கலர் பட்டுப்புடவை ஒன்றை எடுத்த மதி அதனை தன்மேல் வைத்து அனைவருக்கும் காட்ட, அந்த புடவையை விட அவளின் அழகே தன்னை கவர்ந்தெழுக்க கன்னத்தில் கை வைத்துக் கொண்டு அவளையே கண்டான் தமிழன்பன். ஹலோ மாப்பிள, போதும் இது கடை, வாங்க முதல்ல கூறிய கார்த்தி அவனை இழுத்து கொண்டு செல்ல தன் அண்ணனின் தலையில் கொட்டினாள் நிறைமதி. அதையும் தங்கை தந்தை பரிசாக ஏற்றுக்கொண்டு தமிழை அழைத்துச் செல்ல தன்னவன் எடுத்து கொடுத்த தன் முகூர்த்த பட்டை அன்னை மற்றும் அத்தையிடம் காட்டி அதனை எடுத்துக்கொண்டாள் நிறைமதி. அதன் பின் நேரம் செல்ல ஒரு வழியாக அனைத்தையும் எடுத்துக்கொண்டு ஊருக்கு கிளம்ப அந்த நாளே முடிந்து இரவை நெருங்கியது. நாட்கள் செல்ல இருவரின் வீட்டிலும் சொந்தங்களை அழைத்து மஞ்சள் காப்பு கட்டி பந்தக்கால் நட்ட கல்யாண வீடே முற்றிலுமாக தயாராக ஆரம்பித்தது. திருமண ஏற்பாடுகளும் பரபரப்புடன் நடைபெற தன் தந்தை வராதது கிரிஜாவின் மனதில் நெருடலாகவே இருந்தது. தன் அண்ணனிடம் தந்தை வராததற்கான காரணம் கேட்க திருமணத்திற்கு வந்து விடுவார் என்று கூறி கிரிஜாவை சமாதானப்படுத்தினார் கலைத்தென்றலின் தாய் தந்தை. நெருங்கிய சொந்தங்கள் அனைவரும் கார்த்தியின் வீட்டில் வருகை புரிய ஆரம்பிக்க ஏக கடுப்பில் நல்லசிவம் இருந்தார். அதற்கு மாறாக தன் தந்தையை கவனித்துக் கொண்டு சந்தோஷமாக வலம் வந்தான் கார்த்திகேயன். நிச்சயத்திற்கு பின் மகிழந்தியின் வீட்டாரிடம் தன் தந்தை முகம் கொடுத்து பேசாதது, அவர்களுடன் ஒன்றி போகாமல் காரணம் கூறி தள்ளிச் செல்வது, ஒரு சில நேரங்களில் பரணியின் தந்தையை கண்டு ஜாடையாக ஆதிநாதன் பொண்டாட்டியின் வாக்கை மீறியதை பற்றி பேசுவது, இந்த கல்யாண பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சதுல இருந்தே ஏதாவது ஒரு தடங்கல் வந்துகிட்டே இருக்கு என்று ஹாலில் அமர்ந்து புலம்புவது அனைத்தையும் பின்தொடர்ந்து கண்டு கொண்டே அவரின் ஒவ்வொரு தோல்வியையும் ரசித்தான் கார்த்திகேயன். ஆனாலும் உன்மனதில் ஒரு பயம், தன்னை அறியாமல் தந்தை எதுவும் திருமணத்தை நிறுத்த செய்து விடுவாரோ என்ற நினைப்பு ஓடிக்கொண்டே இருந்தது. பரணியின் வீட்டார் அனைவருக்கும் புது உடை எடுத்துக் கொடுத்து தமிழுக்கு தாய்மாமா என்பதால் முறைப்படி அழைத்தனர் தமிழன்பனின் வீட்டார். நாட்கள் சென்று திருமணத்திற்கு முன்தினம் வர இரு வீட்டாரும் ஒரே ஊர் என்பதால் அனைவருக்கும் வசதியாக அருகில் இருந்த டவுனில் ஒரு மண்டபத்தில் திருமணம் வைத்திருந்தனர்.
வெள்ளிக்கிழமை அவர்களது திருமணம் என்பதால் வியாழன் வெள்ளி இரு நாட்கள் பரணி விடுமுறை எடுத்திருந்தாள். அதன் பின் தொடர்ந்து வந்த நாட்கள் வார விடுமுறை என்பதால் அவளும் மகிழ்வுடனே இருந்தாள். மாலை பெண்ணை அழைக்கும் வைபவம் இருப்பதால் காலை உணவினை முடித்துக்கொண்டு தேவையான அனைத்தையும் எடுத்து வைத்து தமிழின் வீட்டுக்கு கிளம்பினர் பரணியின் குடும்பத்தார். தன் அன்னை மற்றும் அப்பத்தாவுடன் பரணி நடந்து வர அதே நேரம் வீட்டின் முன் வாழை மரம் நட்ட உதவி செய்து கொண்டிருந்தான் ஜீவரஞ்சன். அவர்கள் வருவதை கண்டதும், வாங்க அப்பத்தா, வாங்க அத்தை, மாமா எங்க அத்தை அத்தைய உரிமையுடன் முதல் முறையாக உறவு முறை வைத்து அழைத்தான். இதற்கு முன் எத்தனையோ முறை அவர்களிடம் பேசியிருக்கிறார் தான். ஆனால் ஒரு நாள் கூட உறவு முறை வைத்து அழைத்ததில்லை. அவன் மனதில் இவர்கள் அனைவரும் தமிழின் சொந்தமாக மட்டுமே எண்ணிக்கொண்டிருந்ததாலோ என்னவோ அழைக்க தவறினான். ஆனால் இன்று ஏனோ அவர்களை கண்டதும் அவனை அறியாமலே உறவு முறை வைத்து அழைத்தான். இதோ பின்னாடியே வந்துருவாங்கப்பா. சரிங்க அத்தை, நீங்க எல்லாரும் உள்ளக்க போங்க என்றவன் அவர்களை உள்ளே அனுப்பி வைக்க சந்தேகமாய் அவனை பார்த்தவாறே உள்ளே சென்றாள் பரணி. இவ எதுக்கு இப்ப நம்மளை இப்படி பாக்குறா? யோசனையுடன் பரணியை கண்டு புருவம் உயர்த்த முகத்தை திருப்பிக் கொண்டு உள்ளே நுழைந்தாள். நேரம் செல்ல கிரிஜாவின் சொந்தமும் வந்து சேர இப்போதும் தன் தந்தை வராதது கிரிஜாவினை வருந்த வைத்தது. என்னன்னா இது, பந்தக்கால் நட்டும் போதுதான் கல்யாணத்துக்கு வந்துருவாங்கன்னு சொன்னீங்க. நாளைக்கு கல்யாணம், நீங்க எல்லாரும் வந்துட்டு மண்டபத்துக்கு கூட கிளம்ப போறோம். ஆனா அப்பா இன்னும் வரலையேண்ணா. அன்னைக்கு பத்திரிக்கை வைக்கும் போது கூட முகத்தை கொடுத்து கூட என்கிட்ட பேசல. என்னதான் நடக்குது வீட்டுல? ஒருவேளை அப்பாக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையா என்ன? சொல்லுண்ணா. கலைத்தென்றலின் தந்தையிடம் கலங்கி கொண்டு கேட்க, நாளைக்கு அவர் பேத்தி கல்யாணத்துக்கு சரியான நேரத்துக்கு வந்துருவேன்னு மட்டும் என்கிட்ட சொல்ல சொன்னாருமா. வேற என்ன காரணம்னு எனக்கு தெரியாதுமா. மனசு போட்டு குழப்பிக்காம போய் கல்யாண வேலையை பாருடா. சமாதானப்படுத்தி தன் தங்கையை அனுப்பி வைத்தார். மாலை நெருங்க அனைவரும் கிளம்பி மண்டபம் செல்ல தயாராக இருக்க, அம்மாடி பரணி, கலை, ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆளு பொண்ணு அழைக்க கூட போயிட்டு வாங்கம்மா. ஒரு ஆள் மட்டும் இங்க இருந்து மகிழுக்கு துணைக்க இருங்க கிரிஜா கூறிவிட்டு சொல்ல, பரணி நீ போ, நான் இங்கே இருக்கேன். என்னை விட பொண்ணு அழைக்கிற முழு உரிமை உனக்கு தான் இருக்கு. தமிழத்தான் உனக்கு தானே நெருங்கிய சொந்தம் என்க. ஏண்டி அவளை போன்னு சொன்னா போக போறா, அதுக்கு எதுக்கு இப்படி பேசுற பரணி? பரணி எனக்காக நீ போயிட்டு வா ப்ளீஸ் கெஞ்சுதலுடன் மகிழந்தி உரைக்க சரி என்றவாறு அங்கிருந்து கிளம்பினாள் பரணிச்சந்திரா. சிவகுமாரின் மனைவி மற்றும் பாரிஜாதத்தின் சொந்தம் சிலர் இங்கே மகிழந்தியை அலங்கரித்து மண்டபம் அழைத்துச் செல்ல வர, பரணி மற்றும் கிரிஜாவின் சொந்தங்கள் சிலர் அங்கே மதியை அலங்கரித்து மண்டபம் அழைத்துச் செல்ல சென்றனர். நல்லசிவம் வீட்டின் முன் வேனில் வந்து அனைவரும் இறங்க பாரிஜாதம் அனைவரையும் இன்முகத்துடன் வரவேற்று மதியின் அறைக்கு அழைத்துச் சென்றார். கையில் பூ புடவை அடங்கிய தாம்பாளத்துடன் வந்தவர்கள் அதனை மதியின் கைகளில் தர புன்னகையுடன் வாங்கி கொண்டு, அந்த புடவையை கட்டி வந்தாள். பரணி மற்றும் இன்னும் சில பெண்கள் நிறைமதியை அலங்கரித்து முடித்து மண்டபம் அழைத்துச் செல்ல கிளம்பினர். அனைவரும் உள்ளே செல்ல பரணி மதியை அழைத்து கொண்டு வர, என் மேல உனக்கு எதுவும் கோவமா பரணி? அவளுக்கு மட்டும் கேட்குமாறு கேட்டாள். எனக்கு உன் மேல என்ன கோபம்? அதெல்லாம் இல்லையே, ஏன் கேக்குற மதி? தேசிய வரை அழைத்து கொண்டு வர, இல்ல இந்த இடத்துல நீதானே இருக்கணும், அதான் கேட்டேன். இன்பனை நீதானே கல்யாணம் பண்ணிக்கணும், நான் குறுக்க வந்துட்டேன்ல. தமிழத்தானும் நீயும் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு முன்னவே அந்த கடவுள் எழுதி வச்சுட்டாரு. அதை யாராலையும் மாத்த முடியாது. உங்க கல்யாணத்தால எனக்கு எந்த வருத்தமும் இல்லை, சந்தோஷம் மட்டும்தான். ஆனா உங்க அத்தையோட ஆசை என்னால நிறைவேறாம போச்சுல்ல, என்னை மன்னிச்சிரு பரணி, பிளீஸ். மெல்ல கேட்க பதில் கூற முடியாது அமைதியானாள் பரணி. தான் கேட்ட இந்த கேள்வியால் அவள் முகம் வருந்துவதை கண்டவளோ அதன் பின் அமைதியாக அவளிடம் பேசாமலே வந்தாள் நிறைமதி. மதியை மண்டபம் அழைத்து வரும் அதே நேரம் அங்கே மகிழந்தியையும் அழைத்து வர கலைத்தென்றல் இரு மணப்பெண்களையும் ஆரத்தி எடுத்து மண்டபத்திற்குள் வரவேற்றாள். மணமக்கள் நால்வரையும் ஜோடியாக நிற்க வைத்து சில போட்டோஸ் எடுக்க வந்தவர்கள் சிலரும் இப்போதே வாழ்த்து கூற நேரம் சென்று இரவினை நெருங்கியது. அதன் பின் இரவு உணவை மண்டபத்திலேயே அனைவரும் முடிக்க யாரோ வீட்டு கல்யாணம் போல் எனக்கென்னவென்று தன் முயற்சிகள் அனைத்தையும் தோல்வியடைந்த விரக்தியில் நல்ல சிவம் இருந்தார். வந்தவர்கள் சிலர் மதியின் சொந்தங்களும் மகிழந்தியின் சொந்தங்களும் என்பதால் பரணிக்கோ மண்டபத்தில் அனைத்து முகங்களும் புதிதாக முகமாக தெரிந்தது. மணமகள் அறையிலேயே முடங்க, ஆனால் கலையோ அதற்கு மாறாக சிறு பிள்ளை போல் அங்கும் இங்கும் சுற்றி கண்டு ஜீவாவை வம்பிழுத்து கொண்டிருந்தாள். அதிகாலையில் திருமணம் என்பதால் அனைவரும் சீக்கிரமே நித்திரைக்கு செல்ல ஆரம்பித்திருந்தனர். ஆதவன் விழி திறக்க மறுநாள் விடிய அனைவரும் கிளம்பி தயாராக கொண்டிருக்க ஊர்க்காரர்கள் வர ஆரம்பித்தனர். வரவேற்கும் இடத்தில் கலை, பரணி மற்றும் சில பெண்கள் வந்தவர்கள் அனைவருக்கும் பன்னீர் தெளித்து பூ கற்கண்டு கொடுத்து வரவேற்றனர். அதன் பின் நேரம் செல்ல கிரிஜாவின் தந்தையை அழைத்து கொண்டு கலையின் பெரியப்பா வர, தாத்தா சொன்ன மாதிரி சரியான நேரத்துக்கு வந்துட்டீங்க, கலை சந்தோஷமாக உரைக்க சிறு வயதில் அவரை பார்த்தாலும் அவரின் முகம் நன்கு நினைவில் இருந்தது பரணிக்கு. வாங்க தாத்தா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க, புன்னகை முகமாக கூறி அவரின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டாள் பரணி. நல்லாருமா நல்லாரு, வாழ்த்தி விட்டு தள்ளல் நடையுடன் நடக்க அவரை தாங்கிக் கொண்டு சென்றார் கலையின் பெரியப்பா. ராகினியின் காவேரியும் வர அவர்களை இன்முகத்துடன் வரவேற்று தன் தோழிகளுடன் கலந்து கொண்டாள் பரணிச்சந்திரா. தன் தந்தையை கண்ட கிரிஜாவும் வரதனும் முன்னே சென்று வரவேற்க இருவரையும் கண்டு முறைத்தவர் மெல்ல அங்கிருந்த சேரில் அமர்ந்தார். வயதான கிரிஜாவின் அப்பாவை அங்கிருந்த அனைவருக்குமே நன்றாக தெரிந்ததால் அந்த ஊர் பெரிய மனுஷர்கள் முதற்கொண்டு சொந்தங்கள் அனைவரும் அவரின் அருகில் வந்து நலம் விசாரித்தனர். ஆதிநாதனோ தன் சம்பந்தி வீட்டாருக்கு அவரை பெருமையாய் அறிமுகப்படுத்தி வைத்தார். என்னய்யா இது, சொந்த பேத்தி பேரன் கல்யாணத்துக்கு இப்ப வர்றீங்க, இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
எது நல்லா இருக்குன்னு நான் வரேன் சொல்லுங்க கலங்கி கொண்டு கண்ணீருடன் கேட்க, அப்பா என்னாச்சு, எதுக்குப்பா இப்ப இந்த நேரம் பார்த்து அழுகுறீங்க? கலையின் தந்தை கேட்க அடுத்த நொடி அங்கே கூட்டமே கூட ஆரம்பித்தது. பேத்தி, பேரன், மகன், மகள், மருமகள், மருமகன் என அனைவரும் புரியாது விழிக்க, மூத்தவன் இருக்கும்போது எப்படிமா நீங்க ரெண்டாவது பையனுக்கு கல்யாணம் முடிவு பண்ணலாம்? அந்த பிள்ளை என்னமா பண்ணுனா நீங்க இப்படி ஒதுக்க? ஜீவாவை பார்த்து கேட்க, அவர் கேட்ட பின்னே தான் தாங்கள் செய்த தவறினை ஆதிநாதன் குடும்பத்தார் முதல் முறை உணர நல்ல சிவம் இதனை தனக்கு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு திருமணத்தை நிறுத்த முயற்சி செய்தார். நன்றி.